இந்த திரைப்பட சங்கத்தினுடைய இந்த காப்பகத்தில் மிக முக்கியமான ஒரு பொருள் வந்து இருக்குது. எல்லோருக்கும் சூர்யா இருக்காரு.
வருஷத்தை பாருங்க. இது சூர்யா, இது கார்த்தி.
சரி, கார்த்தி நடிகர் கார்த்திக்.
இது வந்து அவங்க முகம் கொஞ்சம் அடையாளம் தெரியும். இங்க பாருங்க, இது சூர்யா.
இது
இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த ப்ரொஜெக்டர் எயிட் எம்எம்.
ப்ரொஜெக்டர்னா ஆ ரைட் ஓகே ரைட்.
அதாவது பிரிட்டிஷ்காரங்க வந்து இந்த கிறிஸ்தவ மதத்தை பரப்புறதுக்காக வேண்டி வந்த ஃபஸ்ட்டு ப்ரொஜெக்டர் இதுதான்.
ஆமாம் ஆமாம். இதுதான்.
தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் செய்தி மலர், தமிழ் திரைப்பட ஆராய்ச்சி நிறுவனம், அரசு நிறுவன பதிவு சான்றிதழ் எண் இருக்குது.
இதெல்லாம் மாதிரி
ஆசிரியர் நிறுவனர் கே வி குணசேகரன் ஐயா அவர்கள் தான் வந்து இதை ஆரம்பிச்சிருக்கிறாரு. எனவே அந்த கட்டிடத்துக்குள்ளே இப்போ வந்து நாங்கள் போக போகிறோம். எனவே சென்னையில் பாருங்கள், எங்களுடைய காலணிகளை இங்கே வந்து நாங்கள் கழட்டி வைத்து விட்டு தான் உள்ளே போகிறோம்.
அது இருக்கு, அது பிரிண்டே இருக்கு.
எனவே வந்து இதுதான் அந்த பில்டிங்.
படம் பிலிம் வந்து படத்துல வச்சிருக்கேன், பிலிம் இருக்கு.
சரி, இங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத வந்து நாங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம்.
நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன்.
இதுதான் சின்ன ஒரு இடம்தான்.
அதை கெட்டி வச்சிருக்கேன், ஒரு இதாக பேஜ் பேஜாக இருக்கு பாருங்க.
பாருங்கள், எல்லா நடிகருடைய படங்கள் அனைத்தும் இங்கே வந்து இருக்குது.
எல்லாம் உள்ள பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்கேன், இடம் இல்லாம. இதெல்லாம் நீங்க இது
பாருங்கள், திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், எம்ஜிஆர் ஐயா
இதெல்லாம் பார்த்து பார்த்துக்கலாமா?
இருக்கார்.
இதெல்லாம் இதெல்லாம் இதுதான் நம்ம எடுத்த படம்.
எம்ஜிஆர் அவருடைய நிறைய படங்கள் வந்து காணப்படுது. தங்கப்பதக்கம் திரைப்படம், அதனுடைய போஸ்டர்,
போஸ்டர் எல்லா ஃபோட்டோவும் பார்க்கலாம்.
ஆ
மாட்டுக்கார வேலன், அப்பா திரைப்பட சம்பந்தமான அனைத்து புத்தகங்களும் இங்கே வந்து வச்சிருக்கிறாங்க.
எழுபது வருஷம் நம்மளோட கலெக்ஷன் சிங்கிள் நோட்டு பிரிண்ட் இருக்கு, படம் இருக்கு.
இங்கே பாருங்கள், கண்ணதாசன் ஐயா, கவிஞர் வைரமுத்து அவர்களுடைய புத்தகங்கள்.
இதெல்லாம் சொல்ல தெரியுமா உங்களுக்கு?
அப்பா மிகப்பெரிய உண்மையாக சொன்ன மாதிரி இது ஒரு கடல் தான். ஆரம்பத்தில் சொன்னாங்க, திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய அத்தனை விஷயங்களும் இங்கே இருக்க ஆரம்பத்துலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் படித்து முடிக்கிறதுக்கு நம்மளோட வரலாறும் பத்தாது, நாட்களும் போதாது.
பாட்டு போட்டிருக்காங்க, வசனமும் போட்டிருக்காங்க. உட்காருங்கம்மா. இது வந்து இது வந்து மாமா இங்க வாங்க. இதுல அப்பா ஆர்டிக்கல் நான் தேடுறேன்.
சரி,
ஆ சரி.
இங்கே பாருங்கள், சீடிஸ்லாம் வந்து இருக்குது.
இங்க பாருங்க, இது எழுபதுல உள்ள பொம்மை, எழுபதுல உள்ள இங்க பாருங்க.
இப்போ சீடிஸ்லாம் வந்து நடைமுறையில் இல்லை, அதெல்லாம் வந்து ஆவணப்படுத்தி பாதுகாப்பாக வச்சுருக்குறாங்க.
இதுல அப்பா ஆர்டிக்கல் நிச்சயமா இருக்கும், நான் தேடுறேன்.
இந்த பாருங்கள், கேசட்ஸ் முன்ன வந்து இருந்துச்சு.
இங்க பாருங்க, இது அறுபத்தி ஒன்பது பாருங்க, காவல் காத்த கன்ஃபியூஸ் இல்லை.
இதுதான் வந்து பாட்டு போட்டு கேட்போம். ஏன்னா வந்து பாட்டு போட்டு கேட்குற கேசட்லாம் வந்து வச்சுருக்குறாங்க.
இதுல அப்பா ஆர்டிக்கல் நிச்சயமா இருக்கும்.
இது என்ன, உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்துடைய கேசட் இருக்குது.
பாருங்க, நான் எடுக்கிறேன்.
இதெல்லாம் வந்து இப்போ பயன்படுத்த நிறைய பேர் தெரியாமல் இருக்கலாம். சூர்யா இருக்கார்.
வருஷத்தை பாருங்க. இது சூர்யா, இது கார்த்தி.
சரி, கார்த்தி நடிகர் கார்த்திக்.
இது வந்து அவங்க முகம் கொஞ்சம் அடையாளம் தெரியும். இங்க பாருங்க, இது சூர்யா, இது கார்த்தி.
சூர்யா. இது எத்தனை வயசு? கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். பதினாறு பதினேழு வயசு.
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இது அவரோட ஐம்பது வருஷம் பயோகிராஃபி இதில் பதிவு பண்ணியிருக்கேன்.
நடிகர் சிவகுமார் வந்து இளமையாக இருந்தபோது நடித்த ஆரம்பத்தில் அவருடைய கல்யாணம்,
இது இங்க பாருங்க, அவரோட ஒரிஜினல் பேர் அது.
அவருடைய
இது எல்லாமே நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணது. இந்த இந்த படங்கள்லாமா நம்ம ஊரில் திருநெல்வேலியில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணது.
சரி பாருங்க, இன்னும் சில விஷயங்களும் வந்து ஆவணப்படுத்தி வந்து வச்சிருக்கிறாங்க.
தரமா தானே திருநெல்வேலியிலேருந்து தான் வந்திருக்காங்க.
ஆ மிக முக்கியமான விஷயங்க ஐயா, கண்மணி அன்போட காதலனை வச்சிருக்கீங்களே, இப்போ இதுதான் ஃபேமஸு, இப்போ ட்ரெண்டிங்கே இதுதான். என்ன பாருங்க, இது வந்து இந்த தட்டுக்கெல்லாம் போட்டு முன்ன பாட்டு கேட்பாங்க. இதெல்லாம் இல்லவே இல்லை. இதெல்லாம் ஆவணப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. உண்மையாகவே இதை பார்க்க கொடுத்து வச்சதுக்கு இந்த நிர்வாகத்தினருக்கு நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறது மட்டும் இல்லாமல், இதை வந்து எப்படி வார்த்தையால் சொல்ல முடியாத ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குனதுக்கு நாங்கள் உண்மையாகவே இதற்கு நாங்கள் இப்போவும் வந்து நன்றி கடன் பட்டிருக்கிறோம். சரி, இங்கே பாருங்கள், இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. இது பயணங்கள் முடிவதில்லை படத்தினுடைய தட்டு. இதெல்லாம் போட்டால் அப்படியே பாட்டு வேலை செய்யும். இப்போ இதெல்லாம் இல்லை. இப்போ யார் தான் இதெல்லாம் எல்லாம் கேட்குறாங்க? யார் டிவிடி கூட இல்லை. பாருங்கள், நிறைய காப்பகங்கள், ஆவணங்கள், பத்திரிகைகளுடைய பாருங்கள். படத்தில் எடுத்து இப்படி தட்டுனா தட்டு தட்டுங்க தம்பி, இதை சின்ன தட்டு தட்டுங்க. ஆமாம், எவ்வளோ ஊத்தம் இருக்குங்கிறத வச்சு சொல்லலாம் அதோடைய வரலாறு. இது தட்டு கொண்டு போடுங்க. ஆமாம், தமிழ் சினிமா செய்திகள். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடக்கம், நூறு ஆண்டுகள் கிட்டத்தட்ட.
ஆமாம், அன்னைக்கு கேட்கலா?
அன்னக்கிளி பாட்டு போட போகிறீங்களா? ஷா, ரைட். அன்னக்கிளி பட பாட்டை வந்து நாங்கள் வந்து கேட்க போகிறோம். பாருங்கள், இதுதான்
பழைய எல்பி ரெக்கார்டில் எல்பி ரெக்கார்டு எல்பி ரெக்கார்டு சொல்லுங்க.
எல்பி ரெக்கார்டா?
ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது
ரெக்கார்டர், எல்பி ரெக்கார்டர், பிலிப்ஸ். பாருங்கள், அது பிராண்ட் அந்த காலத்துலேயே தரமான, இப்போவும் கூட பிலிப்ஸ் இருக்குது.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி
ரைட், இதை பாருங்கள் எப்படி இதை யூஸ் பண்ணுறாங்கன்றதை பாருங்கள், பார்க்கலாம். ரைட்ஸ் ஆஃப் கரீபியன் அப்படின்ற இங்கிலீஷ் படத்தினுடைய அதை இதான் காட்டுறேன். இது எப்போ இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். காட்டுங்க இங்கே.
படம் படம் ரீ
இது பாதியில இருந்து வந்துடும்.
அப்பா ரீல் இங்கே பாருங்க,
இது எடுத்தாச்சுன்னா பாதியில இருந்து.
அது இது ஃபிலிம் தம்பி, இதுதான் தேர்ட்டி ஃபைவ் ஃபிலிம்
ஃபிலிம் தேர்ட்டி எம்எம் ஃபிலிம் இல்லையா?
ஆ
ஃபிலிம் ரோல்
ப்ரொஜெக்டில் போடுறது.
டைம் இப்போ
ஆமாம்
பாருங்க.
மெட்ராஸில் போட்டதுதான் திருநெல்வேலியும் வரும்.
ஐயா
கியூப்ல
ஆமாம்
எங்களுடைய இளையராஜா அவர்களுடைய சம்பந்தமான விஷயம் இருக்கு.
ஒரே இடம் வேலை ஒரே
புது நெல் புது நாத்து படத்தினுடைய சம்பந்தமான ஒரு ஷீல்டு இருக்குது. பணக்காரன் வெள்ளி விழா கண்டது, வால்டர் வெற்றிவேல் திரைப்படத்தினுடைய பாரு எவ்வளோ பாதுகாத்து வச்சிருக்கிறாங்கப்பா. முதல்ல சொல்லி தான் கூட்டு வந்தேன், ஒரு கடலை காட்டுறேன் வாங்கன்னு சொல்லிட்டு. நீர் இல்லாத இது ஒரு சினிமா கடல்.
ஆமாம்,
சரி, இன்னும் ஒரு பாடலும் போடப்பட்டிருக்கு, வாங்க பார்க்கலாம்.
ஜெயச்சந்திரன்
ஆமாம். நம்ம ஃபேவரட் எஸ்பிபி ஐயா என் ஹீரோ அனலேவன். ம் என் ஃபேவரட் ஹீரோ
கட்டபொம்மன், தங்கப்பதக்கம், வசந்த மாளிகை, சரஸ்வதி
எஸ்பிபி வந்து
எஸ்பிபி.
சபதம், திருவருட்செல்வர்,
இளமை ஊஞ்சலாடு.
ஆ ஏன் நான் படித்த பாட்டு தான் இளமையிலும் பூங்காற்று
படிக்காத மேதை. சரி, இதில் யாருக்கு பார்த்தோன்னே நிறைய பேருக்கு ஆசை வந்திருக்கும், இதெல்லாம் ஒரு பாட்டு கேட்டால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இது ஒரு வசனம் ஒன்று போடுற பாருங்க.
இதில் கேட்குறதே
தங்கப்பதக்கம்.
தங்கப்பதக்கத்தில்
ஆ
சரி, தங்கப்பதக்கத்துலேருந்து ஒரு வசனத்தை இப்போ வந்து ஐயா போட்டு காட்ட போகிறார் எங்களுக்கு. பார்க்கலாம். ஐயா, எல்லா வகையான தட்டுகளையும் இதில் போடலாம் அப்படியா ஐயா? பெரியது சிறிய எல்லாமே போடலாமா?
எல்லாம் எல்லாம் போடலாம்.
ஆ ஆ ஆ எல்லாம் ஒரு ஃப்ரீ சைஸ் மாதிரி தான்.
இது அதாவது நீங்கள் தேட்டரில் படம் பார்க்குற ஒரு ஃபீலிங்கை வந்து இது உருவாக்கும்.
ஆமாம்.
அதாவது பாட்டை சொல்கிறீங்களா, சவுண்ட்ஸை சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை, இந்த வசனம் வசனம்
வ- வசனம் original sound track,
bus bus sound sound யா.
அந்த காலத்தில் ரேடியோவில் போடுவாங்க வசனம்.
original sound star track, original story.
ஆ,
ம்
பாட்டும் வசனம் முன்ன வந்து பார்த்துருக்குறோம், கேட்டிருக்கிறோம். சரி, இப்போ பார்ப்போம்.
ம் இது படம்னால கொஞ்சம் தட்டி பெருசு.
தங்கப்பதக்கத்திலிருந்து ஒரு காட்சி.
இது நீங்கள் படம் பார்க்குற ஃபீலிங் ஏற்படுத்தும்.
ஆமாம்.
ஆ ஆ ஆ ஆ
ஆமாம், சிபி ஒலிபெருக்கி பாளையங்கோட்டை.
இது
ம்
ஏன்னா பாளையங்கோட்டை தான் வரல.
வீடியோ பார்க்கணும்னா ஜஸ்ட் வாய்ஸ் மட்டும்தான் கேட்குமா?
ஆமாம், மாமா கொண்டு வந்து பார்ப்போம்.
ஆ வாய்ஸ் மட்டும் தான் கேட்கும்.
ம்.
ஏன் அவ்வளோ நுணுக்கமாக வைக்கிறீங்க? அது காரணம் என்ன அவ்வளோக்கு அப்படி?
அந்த நிப்பு உடைஞ்சிராம.
நீ அவருக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நிறுவனத்தில் உள்ள ஆவணங்கள், நூல்கள், ஒளிப்படங்கள், திரைப்படச் சுருள்கள், திரைத்தட்டு, ஒளி நாடாக்கள் உட்பட ஏனைய கருவிகள் அனைத்தையும் அலைபேசியில் செல்போன் படம் பிடித்து பதிவு செய்து அனுமதி இல்லை. தாங்கள் விரும்பி கேட்பதை நகலெடுத்து பிரதி எடுத்து தரப்படும். தங்கள் வருகைக்கு நன்றிக்கு பேரன்புடன் திரைப்பட ஆராய்ச்சி நிறுவனம். ரஷ்மி ரோமி ஐயா அவர்களுக்கு தான் நன்றி. இந்த இடத்துக்கு வந்து உங்களை கூட்டு வந்ததுக்கு உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடப்பட்டிருக்கிறேன். இந்த விஷயத்தை பார்க்கறதுக்காக என் வாழ்நாளில் இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்ததுக்கு இல்லையா? ரைட்,
பாருங்க,
ஒரிஜினல் சவுண்ட்
என்ன சொன்னீங்க? உன் கைக்கு விறகு மாட்ட சொன்னேன். எதுக்காக? நீ வேலை செய்யற கம்பெனியில ரெண்டு லட்சம் ரூபாய் கொள்ளையடிச்சதுக்காக. என்ன கூப்பிட்டு விசாரிச்சன்னைக்கே என் மேல சந்தேகம் இல்லை, என் வீட்டுக்கு போக சொன்னதை மறந்துட்டீங்க.
காப்பகம்
எங்கேயும் கிடையாது, இங்கே சென்னையில் நம்மகிட்ட தான் இருக்குது, எங்கேயும் கிடையாது.
அவ்வளோதான் இருக்குது. இப்போ நான் யூடியூப்பில் வந்து லோட் பண்ணும்போது வந்து காப்பிரைட்ஸ் உங்களுக்கு வந்து காட்டும்.
ஒன்று ஒன்று ஒன்றும் வராது.
இது எல்லாமே நான் ஹையர் பர்ச்சேஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன்.
ஆ ஆமாம்.
ம் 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 எல்லா உரிமையும் உங்கள்கிட்ட தான் இருக்கா அப்போ இல்லையா?
இப்போ ம்
மாமா
இப்போ இதில் வந்து இப்போ ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல வந்து ஆவணமாக பண்ணி வச்சிருக்கீங்களா நீங்கள் இதை?
இப்போ கதை
இது வந்து நீங்கள் இது வந்து ரெண்டு ரெண்டா இது எல்லாமே ஹையர் பர்ச்சேசிங் தான்.
ம் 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 ம்
ம் இப்போ நாங்கள் தங்க பதக்க கதை வசன கதை வசன அந்த நிப்பு நிப்பு சரியாக படணும்,
இல்ல ஒரு கோயம் இதுல கோலம் இப்ப அதை விஷயம் பார்த்தா நம்ம வந்து
வாராய் நீ வாராய் அந்த படத்தினுடைய பாடல்கள்.
சரியாக போட்டாங்க.
இது நீங்கள் எப்படி
கைகூட்டி சிரிப்பார்கள் தெரியுமா? நீங்கள போட்டு கேட்கணும். கைகூட்டி சிரிப்பார்கள். அபூர்வ ராகங்கள்.
சரி, எஸ்பிபி ஐயா அவருடைய பாட்டை போகுது.
இல்லை மாமா, அது நீங்கள் இருக்கட்டும்.
அப்படியா?
ஆமாம், உங்களை பார்த்த உடனே எனக்கு ஞாபகமே வரலையே.
அபூர்வ அது ஏசுதாஸ்.
இந்த திரைப்பட சங்கத்தினுடைய இந்த காப்பகத்தில் மிக முக்கியமான ஒரு பொருள் வந்து இருக்குது. எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும், நிறைய திரைப்படங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. எனவே குணசேகரன் ஐயா இதெல்லாம் வந்து பொக்கிஷமாக வந்து பாதுகாத்து வராரு. எனவே இது குறித்த சில விஷயங்களை கேட்கலாம். ஐயா, உண்மையை சொல்ல போனால் படங்களை பார்க்கும்போது இது புரியல. கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமா இருக்கும்னு நினைக்கிறேன் தோட்டாக்கள், குண்டுகள். எனவே இது வந்து ஐயாவுக்கு லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குது. இது இந்த ஆவண காப்பகத்தை வந்து வெளியில் கொண்டு போக முடியாது. கொண்டு போனால் இது சட்டத்துக்கு விரோதமானது, கைது செய்யப்படலாம். இது வந்து இப்போ கன் வந்து லோட் பண்ணப்பட்டிருக்கு இல்லையா? சரி, இப்போ இதை எப்படி இயக்குறது ஐயா? பூட்டெல்லாம் போடுற மாதிரிலாம் இருக்குது. கிட்ட காட்டுங்க தம்பி பார்ப்போம். ரைட், பாருங்க எப்படி திறக்கிறாரு.
ஓப்பனிங்
இதுதான் ஓப்பனிங். ரைட், மூடியாச்சு. இப்போ தான் குண்டை தூக்கி போட்டு படத்தில் மூடுவாங்களா, இதுதான் இல்லையா? ரைட், இது ஓப்பன்,
எடுத்தாச்சு, அப்படி போட்டாச்சு, சுட்டாச்சு.
இல்லை இல்லை, இப்போ வந்து லாக் பண்ணிட்டோம்.
லாக் பண்ணியாச்சு. இப்போ லோட் பண்ணுறது மூ லோடிங் லோட் பண்ணி தான் இது firing.
இப்போ லாக் ஆயிடுச்சு. இப்போ ஃபயரிங், இப்போ இப்போ firing,
Right, super super super.
அப்படியே ஒரு வச்சுக்கோ, நான் எங்களை வச்சிருங்க போட்டு.
இப்போ ஃபயரிங்.
Right, fire பண்ணால் வேறு லெவலுக்கு பாய் வேணா.
ப்ரொஜெக்டர் இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த ப்ரொஜெக்டர்.
ஆ எயிட்டு இது சிக்ஸ் ப்ரொஜெக்டர்னா ஆ ரைட் ஓகே எயிட்.
எயிட் எம்எம், அதாவது பிரிட்டிஷ்காரங்க வந்து இந்த கிறிஸ்தவ மதத்தை பரப்புறக்காக வேண்டி வந்த ஃபஸ்ட்டு ப்ரொஜெக்டர் இதுதான்.
ஆமாம் ஆமாம் இதுதானே.
ம் ம் ம்
ஆ எயிட் எம்எம்.
எயிட் எம்எம்.
ம் ஆமாம்.
இந்த ஃபிலிமே எயிட் எம்எம் ஃபிலிம். ஓகே, இது வந்து சிக்ஸ் எம்எம் ப்ரொஜெக்டர், பதினாறு எம்எம்.
ம் சிக்ஸ் சிக்ஸா சிக்ஸ்டீனா பதினாறா சிக்ஸ்டீன்.
பதினாறு
இது பதினாறு எம்எம் ப்ரொஜெக்டர்.
ஆ
ஃபிலிம் வந்து உங்களுக்கு நேச்சுரலாகவே அந்த ஃபிலிம் வந்து கிடைக்காது.
thank you.
ஆமாம் ஆமாம்
இது வந்து தேர்ட்டி ஃபைவ் எம்எம் ப்ரொஜெக்டரு.
ஆ தேர்ட்டி தேர்ட்டி ஃபோர் ஆ ரைட்.
இது தேர்ட்டி ஃபைவ் எம்எம், முப்பத்தஞ்சு எம்எம்.
முப்பத்தஞ்சு எம்எம்.
இது இது இந்தியன் மார்க்கு.
ஆ ஆமாம்.
இந்த மிஷின் வந்து இது இந்தியன் மார்க்கு.
சரி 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 சரி. ஆ
இது வந்து மேட் இன் ஜெர்மனி.
ஆ ஜெர்மனி.
இந்த இந்த மேக் வந்து இதுவும் தேர்ட்டி ஃபைவ் எம்எம் தான்.
ஆ இதுதான் பெருசு செவன்ட்டி.
இது மேட் இது மேட் இன் ஜெர்மனி இந்த மிஷின்.
ஆ சரி சரி.
நீங்கள் தேட்டரில் பார்க்குற அதே ஃபீலிங் இதில் கிடைக்கும்.
இதில் இதுலையா?
அப்படியா? இது ஆ
தேட்டரில் நீங்கள் படம் பார்ப்பீங்களா, அந்த
ம்
அதே ஃபீல்.
ஃபீலிங் வந்து இந்த மிஷினில் படம் போட்டு காட்டும்.
ம் ம் இப்போ எத்தனை
ஆ
நீங்கள் வர்றது தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் ஆப்ரேட்டர் வர சொல்லியிருப்பேன்,
வருஷமாச்சு ஐயா இது வந்து ஒதுக்கப்பட்டு?
ம் ம்
ம்
போட்டு காட்டுவோம்.
ம்
இது வந்து அந்த ஃபிலிம் வந்து ரீவைண்ட் பண்ணுறது.
அதான் இதில் போட்டு சுற்றி இது ஸ்டார்ட்டுக்கு இதை போட்டு சுற்றி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரிஜினல் ரீல்.
ஆமாம் ஆமாம், எடுத்து அது தேட் அதில் மிஷினில் ஏற்றணும்.
ம் ஒரிஜினல் ரீலை போட்டு சுற்றிட்டு படம் முடியக்குள்ள நிறைய அடுத்த ரீலே மாற்றணும்.
ஆமாம், இது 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 படம் இது முடிஞ்சு அதில் இது வந்து தே மிஷினுக்கு ஏற்றணும்.
ம் ஆமாம் ஆமாம்.
இதில் இது வந்து சிக்ஸ் எம்எம், இது தேர்ட்டி ஃபைவ் எம்எம்,
ம்
ம்
இது ரீவெண்டர். இதில் சுற்றி தான் அதில் இது பண்ணுறது.
அப்போ அது லாஸ்ட்டாக வந்தது இது இல்லையா, செவன்ட்டி எம்எம்.
சினிமாஸ்கோப் இருக்கு, அதில் லென்ஸு மாற்றிக்கிடுவோம்.
ஆ ஆ லென்ஸு மட்டும்தான், லென்ஸ் மட்டும்.
மிஷின் இதுதான், லென்ஸு மாற்றிக்கிடுவோம்.
பாருங்க.
ஆ ஆ ம்
இதாக இருக்கு பாருங்க. இது வந்து ஃபிலிம் சிக்ஸ் எம்எம் ஃபிலிம்.
ம் ம் ஓ ம்
இது இந்த ஃபிலிம் வந்து சிக்ஸ் எம்எம் பதினாறு எம்எம் ஃபிலிம்.
ஆமாம்.
இது இந்த ஃபிலிம் வந்து பதினாறு எம்எம் ஃபிலிம்.
ஆ ஆ என்ன படம் ஐயா அது?
ம்
பொல்லாதவனா?
இல்லை, அது சும்மா பிளாங்க் தேவைக்கு வச்சுருக்கோம்.
இது இது வந்து இந்த இந்த மிஷினில் போடணும். இது பதினாறு எம்எம் ஃபிலிம்.
ஆ ம் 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 ம்
நீங்கள் வர்றது தெரிஞ்சிருந்துச்சுன்னா காலையில் சொல்லிங்கன்னா நான் ஆப்ரேட்டர் வர சொல்லியிருப்பேன், படம் போட்டு பார்க்கலாம்.
ம் படம் ஒன்று பார்த்துருக்கலாம்.
படம் ஒன்று உட்காந்து பார்த்துருக்கலாம்.
ஸ்க்ரீன் இருக்குது.
மார்னிங் சொல்லியிருந்தா சார் நான் ஆப்ரேட்டர் வர சொல்லியிருப்பேன்.
பழைய படம் ஒன்று பார்த்துருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும்.
பரவாயில்ல, நானே வீட்டில் ப்ரொஜெக்ட் வச்சுட்டு தான் இருக்கேன்.
பாருங்கள், எல்லாமே இங்கே எவ்வளோ அழகாக வந்து பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க.
இது வந்து இது தேர்ட்டி ஃபைவ் ஃபிலிம்.
நானே வீட்டில் ப்ரொஜெக்ட் வச்சுதான் ஆ ப்ரொஜெக்ட் வந்து படம் பார்ப்பேன். ம் அது என்னதுன்னா
எல்லாம் பழைய படங்கள் வந்து இப்போ மிகவும் அமைதியாக வரலாறுக்காக மட்டும் பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கின்றது.
இது தேர்ட்டி ஃபைவ் ஃபிலிம். இது வந்து முப்பத்தஞ்சு எம்எம் சார். இது இப்போ இதுதான் பெரிய படம் தேட்டரில் போடும்
பராசக்தி
ஆமாம் ஆமாம், இதுதான் தேட்டர் தேட்டருக்கு வந்தது.
இந்த ஃபிலிம்.
பாருங்க, என்ன
இது வசந்த
இது
நடிப்பு.
மாளிகை.
வந்து இந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் சின்ன சின்ன இது இருக்கும் பாருங்க.
இதான் தேர்ட்டி ஃபைவ் எம்எம்.
பராசக்தி முதல் படையப்பா வரை
இந்த எழுத்தை வச்சுட்டு இது அப்படியே ஓடணும் ஃபுல்லாக
தம்பி
மிகப்பெரிய ஒரு சாதனை கலைஞர்.
ஓட்டி அடுத்து வந்து
இது thirty five M film.
Thirty thirty five M
ம் இதுதான் film.
இது தேர்ட்டி ஃபைவ் எம்எம் ஃபிலிம்.
இது வந்து வசந்த மாளிகை ஸ்டார்ட்
தானே? ம்
வசந்த மாளிகை படம்.
டைட்டில்.
வசந்த மாளிகை. ஆ
ம்
நீ காலையில் சொல்லியிருந்தா ஆப்ரேட்டர் பிள்ளைகள்லாம் பார்த்துருப்பாங்க.
இதில் தான் அந்த காலத்தில் நாங்கள் படம் பார்த்தோம் பாருங்கள்.
இந்த ஃபிலிம்லாம் படம் பார்த்துருக்காது பாவம் அதுங்க.
ஆ.
நீங்கள் காலை.
எனவே இந்த காணொலி உங்கள் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியை பதிவு செய்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி தந்த ஞானசேகரன் ஐயா, இந்த காணொலியை பதிவு செய்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி தந்த குணசேகரன் ஐயா மற்றும் இந்த இடத்துக்கு எங்களை அழைத்து வந்த ரஷ்மி ரூமி அவர்களுக்கு மிகவும் மனமார்ந்த நன்றி. இன்னும் ஒரு அடுத்த காணொலியில் சந்திக்கலாம் சென்னையிலிருந்து. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.